வணக்கம் dpk talks. Heart beat சீரீஸில் reena கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீனாவா இந்த சீரியலில் லீட் ரோலில் நடிக்கிறவங்க தான் deepa அவங்க. deepa அவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சின்ன வயசுலேயே deepa அவங்களோட அப்பா இல்லாதனால அம்மா வளர்ப்பில் தான் இவங்க வளர்ந்தாங்க. அம்மா நர்ஸாக பணிபுரிகிறாங்க. deepa அவங்களோட அப்பா அம்மா இருவரோட கனவே deepa அவங்க டாக்டர் அவர் தான். ஆமாம், இவங்க நிஜ வாழ்க்கையிலுமே டாக்டர் ஆகணுன்ற கனவுல தான் இருந்தாங்க. இங்கே பள்ளி படிப்பு முடிச்சதுக்கப்புறம் இவங்க எம்பிபிஎஸ் படிப்பை சைனாவில் படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சைனீஸ், தமிழ், இங்கிலீஷ்னு மூன்று மொழியுமே தெரியும். அங்கே எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கப்புறம் திரும்ப தமிழ்நாடு வந்த இவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் deepa அவங்க நடிக்கிற வாய்ப்பை தவிர்த்திருக்காங்க. ஆனால் இவங்களோட அம்மா கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க நெஞ்சத்திலேன்ற சீரீஸை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க நடித்தாங்க. இதுக்கப்புறம் டூ கே காதல், தூரிகான்னு தொடர்ந்து இவங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ்லாம் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. வெண்ணிற இரவுகள், மோகத்திரை, மையிட்டே மயிலேன்ற சில ஷார்ட் ஃபிலிம் வெப் சீரிஸில் நடித்த இவங்களுக்கு தூரிகான்ற வெப் ஷார்ட் ஃபிலிம் ஒரு ஸ்பெஷல். ஏன்னா தூரிகா ஷார்ட் ஃபிலிமில் இவங்களோட பேரன் நடித்தது யாருன்னா நம்ம சிறகடிக்க சீரியலில் முத்துவா நடிக்கிற வெற்றி வசந்த் அவர்கள் தான். இதுக்கப்புறம் தான் ஹார்ட் பீட் சீரீஸில் இவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஹார்ட் பீட் சீரீஸில் இவங்க லீட் ஹீரோயினாகவே மாறினது முக்கியமான காரணம் இவங்க ப்ரொஃபஷ்னலாகவும் டாக்டர். அதனால் இவங்களுக்கு அந்த ப்ரொஃபஷன் தெரியறனால ஹார்ட் பீட் சீரீஸ்லேயுமே ரொம்பவும் இயல்பாக நடிச்சிருப்பாங்க. இந்த ஹார்ட் பீட் சீரிஸ் வெற்றியை தொடர்ந்து இவங்களுக்கு இப்போது விக்ரம் பிரபுவோட திரைப்படத்தில் லீட் ரோல் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதே போல் கொலைச்சேதம்ன்ற ஒரு திரைப்படத்துலேயுமே இவங்க முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் deepa அவங்க ப்ராமிசிங் ஆக்ட்ரஸ்ன்ற விருதுமே ஹார்ட் பீட் சீரீஸ்க்காக வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர்ந்து இவங்க பல சீரியல் சினிமாக்கள் நடித்து மிகப்பெரிய அளவில் சாதிக்கவும் dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.